Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem Irumbalai பிரதான சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்டு பெறலாம். கண்ணன், வணக்கம். இந்த கூட்டத்துல என்னென்ன விவரங்கள்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கு, யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க, தகவல்?
வணக்கம் ராகப்பிரியா. அதாவது பாமக சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் சேலம் இரும்பாலை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தற்போது துவங்கியுள்ளது. இந்த கூட்டத்தை முன்னிட்டு அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக சேலம் அவர் அதாவது பாமக நிறுவனர் ராமதாஸ் தங்கியிருந்த விடுதி மற்றும் திருமண மண்டபத்தில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அதாவது தங்கியிருந்த ஓட்டலில் இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவரை அக்கட்சியினர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் வாகனங்கள் அணிவகுக்க அழைத்து வந்தனர். மேலதாளம் முழங்க இங்கு மண்டபத்துக்குள் உள்ளே நுழைந்தார். உள்ளே நுழைந்த இதில் தொண்டர்கள் மற்றும் பெண்கள் கரகோஷம் எழுப்பி அவரை வரவேற்றனர். இதன் காரணமாக மண்டபத்தில் கடுமையான நெரிசல் ஏற்பட்டது. இருந்த போதிலும் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் அவரை மண்டபத்துக்கு தற்போது அழைத்து வந்தனர். தற்போது மேற்கு தொகுதி எம்எல்ஏவும் அந்த பாமகவினுடைய செய்தி தொடர்பான அருள் பேசினார். அதை தொடர்ந்து கதிராசரத்னம் தற்போது பேசி வருகிறார். அவர் சேலம் மாவட்ட தலைவர் கதிராசரத்னம் பேசி வருகிறார். அவரை தொடர்ந்து நேற்று பாமகவின் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்ட ராமதாசுடைய மகள் ஸ்ரீ காந்தி அவர்கள் தற்போது கூட்டத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர் நிர்வாகிகள் பேசுவதில் தொடர்ந்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை போல் பாமகவினுடைய முன்னாள் தலைவர் GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன் இளைஞர் சங்க தலைவராக கூட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டார். அவருக்கும் தொண்டர்கள் கரகோஷம் வச்சு எழுப்பினார். தொடர்ந்து பாமக கூட்டம் நடந்து வருகிறது. இப்போது சேலம் மாவட்ட தலைவர் கதிராசரத்னம் பேசி வருகிறார். அவரை தொடர்ந்து தமிழ்குமரனும் GK மணி, அது அவரை தொடர்ந்து காந்தியும் பேசுகிறார். கடைசியாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசுகிறார். இந்த கூட்டத்தில் தருமபுரியில் நேற்று புதிய நிர்வாகிகள் அறிவித்தது போல் இந்த கூட்டத்திலும் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்படக்கூடும் என்றும் கூட்டணி குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாகவும் நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். கூட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. கூட்டத்தில் திரளாக தொண்டர்கள் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி தமிழகம் முழுவதிலும் இருந்து பாமக முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் போலீஸ் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.